Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மீன் மேக்கர், அதாவது சோயா சங்க்ஸ் வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. ஸ்கூலு விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு நல்லா கிறிஸ்பியான ஸ்நாக்ஸு செய்யலாம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களோட வீடியோவை ஃபுல்லாக பார்த்து கமெண்ட் அடித்து லைக் போடுறேன். அதே மாதிரி நீங்களும் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பார்த்து ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. சும்மா கமெண்ட் மட்டும் போடாதீங்க. இப்போ ஒரு மீன் மேக்கர் நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டு நல்லா தண்ணியில் ரெண்டு தடவை நம்ம கழுவிடுவோம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மீன் மேக்கரை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்கவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ அதை எடுத்து ஒரு பவுலில் எடுத்துட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா நம்ம ஒட்ட புழிஞ்சிடணும், தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அதை நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு. அதை ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதோட இதையும் இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு வந்துடலாம். நீங்கள் மசிக்கிறது இருந்தாலும் மசித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் சில்லி ஃப்ளாக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். தேவையான உப்பு தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கம கமன்னு. இப்போ நல்லா பாருங்கள், பிசைஞ்சு எடுத்துட்டேன். அதில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம ஒரு சிலிண்டர் வடிவத்துக்கு உருட்ட போகிறோம். நீங்கள் உங்களுக்கு என்ன மாடலில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் சிலிண்டர் வடிவத்தில் தான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே உருட்டி சைஸாக போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சு இந்த நம்ம உருட்டி வச்சுருக்கதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம் தனித்தனியாக. ஆனால் ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க, நல்லா வந்துடும். பாருங்கள், ஒன்றொன்னா எடுத்து போட்டுக்கலாம்.
பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் என்ன செய்யணும்னு தோணும். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஏன்னா உருளைக்கிழங்கும் சேர்க்குறோம், சோயா சங்ஸும் சேர்க்குறோம். ரொம்ப காரமெல்லாம் போடலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காரப்பொடி கூட போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது. ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் சாஃப்டாகத்தே இருக்கும், நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். பாருங்கள், எடுத்தாச்சு. முதல்ல போட்டதை நம்ம திருப்பி ஒரு செட்டாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு தினமும் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுத்தா கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். வீட்டில் செஞ்சால் நமக்கு கொஞ்சம் கனமாகவும் நிறைய கிடைக்கும். கடையில் வாங்கினோம்னா அப்படியே வாங்கினதும் சாப்பிட்டதும் சரியாக போயிடும். இதுன்னா நம்ம வச்சுருந்து குழந்தைங்க வேணுங்கிறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதையுமே நம்ம நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க, கிறிஸ்பியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். சில்லி ஃப்ளாக்ஸ்லாம் போடுறோம் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நான் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க நம்மளோட சோயா சங்ஸ் உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறதெல்லாம் போட்டு வறுத்தாச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.